ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு முருங்கைக்காய் தொக்கு தாங்க பார்க்க போகிறோம். நல்ல டேஸ்டான இந்த முருங்கைக்காய் தொக்கை நீங்கள் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சு 10 டேஸ் கூட யூஸ் பண்ணலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா ஊறுகாய் மாதிரி நம்ம தொட்டு சாப்பிட்றக்கும் பெரட்டி சாப்பிட்றக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இந்த சூப்பர் டேஸ்டியான முருங்கைக்காய் தொக்கு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு 5 முருங்கைக்காயை இந்த மாதிரி பெரிய சைஸில் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேங்க. இதை நம்ம ஸ்டீம் பண்ணி எடுக்கணும். இட்லியை எப்படி நம்ம வேக வச்சு எடுப்போமோ அதே போல் இட்லி சட்டியில் வச்சு நம்ம ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். முருங்கைக்காய் நல்லா வெந்து வரட்டும். இப்போ நான் இட்லி சட்டியில் வச்சுக்கிறேங்க. இட்லி தட்டில் நீட்டாக இந்த மாதிரி பிளேஸ் பண்ணிட்டு உள்ளே வந்து நம்ம வச்சுக்கலாம். குறைஞ்சது ஒரு 10ல இருந்து 15 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் ஸ்டீம் பண்ணி எடுத்தீங்கன்னா முருங்கைக்காய் எல்லாம் நல்லா வெந்து வந்துடும். இப்போ பாருங்க, முருங்கைக்காய் எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை ஆறுனதுக்கு அப்புறம் உள்ள இருக்கிற சதையை மட்டும் நம்ம வெட்டி எடுத்துக்கணும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ முருங்கைக்காய் ஆறி வரக்குள்ள தொக்குக்கு ஒரு பொடி தயார் பண்ணிக்கலாங்க. அதுக்காக அடுப்புல பேன் வச்சிருக்கேங்க. பேன்ல ஒரு டீஸ்பூன் போல ஆயில் சேர்த்துக்கிறேன். இதுலயே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வர மல்லி ஆட் பண்ணிக்கலாம். மல்லி சேர்த்து நல்லா வறுத்துக்கலாங்க. இதோட நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு 6-7 வரமிளகா சேர்த்துக்கிறேன். காஷ்மீரி மிளகா சேர்த்துனீங்கன்னா நல்லா கலர் வரும். நான் வந்து சாதாரண மிளகா தான் ஆட் பண்ணியிருக்கேங்க. மிளகாயையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதோடவே 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். கருவேப்பிலையையும் சேர்த்துட்டு நல்லா வந்து வறுத்து விட்டுக்கலாங்க. இப்போ இதோடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு வந்து சேர்த்துக்கிறேங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ எள்ளையும் வெந்தயத்தையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்குவோம். நல்லா படபடன்னு வெடிச்சு வரும் எள்ளு சேர்த்த உடனே. இதோட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு வந்து சேர்த்துக்கிறேங்க. கடுகையும் சேர்த்துட்டு நல்லா வந்து வறுத்து விட்டுக்கலாம். மிளகாய் எல்லாம் நல்லா வறுபட்டு நம்மளுக்கு நல்லா வாசம் வர ஆரம்பிக்கும் போது ஸ்டவ் அணைச்சிக்கலாம். இப்போ நான் ஸ்டவ் அணைச்சிட்டேங்க. நல்லா ஆற விட்டுட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றி நம்ம பவுடர் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம வறுத்த பொருள் எல்லாத்தையுமே நான் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். அப்படியே கொரகொரப்பா அரைச்சி எடுத்துக்கலாம். கொரகொரப்பா அரைச்சி எடுத்து நம்ம அப்படியே வச்சுக்குவோம். நம்ம முருங்கைக்காவும் பார்த்தீங்கன்னா நல்லா ஆறி வந்துருச்சு. அழகா நடுவில் ஒரு கீரல் போட்டு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி சதையை மட்டும் தனியா நம்ம வந்து வலிச்சு எடுத்துக்கலாம். நல்லா வெந்து வந்திருக்கிறனால நம்மளுக்கு ஈஸியாவே சதை மட்டும் தனியா வந்துடும். ஈஸியா தான் இருக்கும் இந்த வேலை. பாக்குறதுக்கு தான் கஷ்டமா இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனா ரொம்ப ஈஸி தாங்க. முருங்கைக்காய் நல்லா வெந்து வந்திருந்துச்சுன்னா நம்ம வலிச்சு எடுக்கும் போது மொத்த சதையும் ஈஸியா வெளியே வந்துடும். இப்போ நான் எல்லா முருங்கைக்காயையும் பாருங்க இந்த அளவுக்கு சதை வந்து எடுத்து வச்சுட்டேன். நான் எடுத்திருந்த 5 முருங்கைக்காய்க்கு இந்த மாதிரி ஒரு கப் அளவுக்கு சதை கிடைச்சிருக்கு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ அடுப்புல சட்டி வச்சிருக்கேங்க. சட்டியில ஒரு டேபிள் ஸ்பூன் போல ஆயில் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெயில செஞ்சீங்கன்னா ரொம்பவே டேஸ்டா இருக்கும். நான் இன்னைக்கு தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். இதுலயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். கடுகு உளுந்து நல்லா வெடிச்சு வந்ததுக்கு அப்புறம் 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பவுடர் வந்து சேர்த்துக்கலாம். மல்லி மிளகா பொடியையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுருவோம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா நான் பவுடர் பண்ணி எடுத்திருக்கேன். ரொம்பவும் நைஸாக்காம ரொம்பவும் கொரகொரப்பா இல்லாம இந்த அளவுக்கு மீடியம் கன்சிஸ்டன்சில அரைச்சுக்கோங்க. தொக்கு நம்ம சாப்பிடும் போது நல்லா டேஸ்டா இருக்கும். இப்ப பொடியையும் சேர்த்து கலந்து விட்டுட்டு இதோடவே ஒரு ஆரஞ்சு பழ சைஸ்ல புளி வந்து கரைச்சி வச்சிருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். புளி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா ஆயில் பிரிஞ்சு ஒரு 2 நிமிஷம் போல அப்படியே கொதிக்கட்டும். இப்ப பாருங்க, நல்லா புளி சேர்த்து கொதிச்சிட்டு இருக்கு. இதோட தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். நம்ம சேர்த்திருக்க புளியோட பச்சை வாசம்லாம் போற வரைக்கும் ஒரு 5 செகண்ட் அப்படியே ஹை ஃப்ளேம்ல வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா ஆயில் எல்லாம் மிதந்துட்டு நிற்கும். இப்ப பாருங்க, ஒரு 5 நிமிஷம் போல நல்லா வந்து கொதிச்சிட்டு இருக்கு. ஆயில் எல்லாம் நல்லா மிதந்துட்டு நல்லா நம்மளோட தொக்கு வந்து ஃபார்ம் ஆயிட்டு இருக்கு. நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்ப இதோடவே நம்ம எடுத்து வச்சிருக்கிற முருங்கைக்காவோட சதையை வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து சதையை அப்படியே சேர்க்கிறேன். உங்களுக்கு தொக்கு வந்து நல்லா நைஸா வேணும் அப்படின்னா நீங்க முருங்கைக்காவோட சதையை மிக்சி ஜார்ல சேர்த்து ஒரு பல்ஸ் விட்டுட்டு கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்ப முருங்கைக்காய் சதையையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நல்லா ஃபுல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாங்க. முருங்கைக்காய் சதை சேர்த்து நல்லா கலந்து மீடியம் ஃப்ளேம்லயே ஒரு 10 நிமிஷம் போல அப்படியே கிண்டி விட்டுக்கிட்டே இருப்போம். நல்லா அந்த புளிப்பெல்லாம் நம்ம முருங்கைக்காய் சதையில ஏறி உப்பு காரம் எல்லாம் பிடிச்சி நல்லா டேஸ்டா இருக்கும். இப்போ ஒரு 5 நிமிஷம் போல அப்படியே நல்லா வந்து கொதிச்சிட்டு இருக்குங்க. இதுலயே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் வந்து சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்க்கறனால இனிப்பு சுவை வராது, டேஸ்ட் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுறேன். வெல்லம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். நல்லா சுருள சுருள நம்ம முருங்கைக்காய் தொக்கை வந்து நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா வதக்கி எடுக்க எடுக்க நம்ம எவ்வளோ நாள் ஸ்டோர் பண்ணி வச்சாலும் டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. இப்போ ஒரு 10ல இருந்து 15 நிமிஷத்துக்கு ஸ்லோ ஃப்ளேம்ல அப்படியே மூடி போட்டு வச்சிருவோம். இப்போ பாருங்க, ஒரு 15 நிமிஷம் போல ஸ்லோ ஃப்ளேம்லயே மூடி போட்டு வச்சிருந்தேன். இடையில இடையில கலந்து விட்டுக்கிட்டேன். நல்லா நம்மளோட முருங்கைக்காய் தொக்கு நல்லா கம கமன்னு மணத்தோட சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. கடைசியா அரை டீஸ்பூன் போல பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். பெருங்காய பொடியையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறேன். அவ்வளவுதான், நம்மளோட டேஸ்டியான முருங்கைக்காய் தொக்கு ஈஸியா ரெடி ஆயிடுச்சுங்க. சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி தோசைக்கு கூட நீங்க வச்சு சாப்பிடலாம். ரொம்பவே அருமையா இருக்கும். தயிர் சாதத்தோட தொட்டுக்கறக்கு வச்சுக்கிறதுக்கும் நல்லா இருக்கும். சாம்பார் சாதத்துக்கூட தொட்டுக்கவும் நல்லா இருக்கும். ரொம்பவே டேஸ்டியான இந்த முருங்கைக்காய் தொக்கை கண்டிப்பா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காம கமெண்ட்லயும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends, bye.